Hey fam, welcome back to my channel Love from Bangalore. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா ஆலு போண்டா. ஸோ 8 to 10 ஒரு பொட்டேட்டோ எடுத்து குக்கரில் வேக வைக்க வச்சுருக்கேன். ஸோ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கொஞ்சமாக கடுகு போட்டு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்தப்பருப்பு, அதுக்கப்புறம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனியன்னு, அதுக்கப்புறம் சில்லி எல்லாமே போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு டொமேட்டோ எடுத்து அதில் போடணும். கொஞ்சமாக மஞ்சாத்தூள், கொஞ்சமாக இங்கு, கொஞ்சமாக உப்பு போட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் லெமன் ஒரு 2 to 3 drops விடுங்க. அதுக்கப்புறம் ஸ்மாஷ் பண்ண பொட்டேட்டோஸ் அதில் போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி, அதுக்கப்புறம் கால் கப்பு கடலை மாவு, ஒரு ஸ்பூனுக்கு அரிசி மாவு, கொஞ்சமாக மஞ்சள் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள், ஆலு பல்லியாவே இந்த மாதிரி உண்டை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பேட்டரில் தொட்டு விட்டாக்கா ஆலு போண்டா ரெடி ஆகிடும். ஸோ நீங்கள் கடலை மாவு பேட்டரை மீடியமாக கலக்கிக்கோங்க. ஸோ அதை பார்த்தா கோட்டிங் நல்லபடியாக வரும். ஃபைனல் லுக் என்னோட இப்படி தான் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.